Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் இரண்டு வகையான டிஃப்ரெண்ட்டான ஈஸியான டேஸ்டான breakfast recipe பார்க்க போகிறோங்க. நம்ம வீட்டிலலாம் காலையில் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இந்த மாதிரி தான் அடிக்கடி செய்வோம். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ரெண்டு ரெசிபி கூட தான் உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ரெண்டு டிஷ்ஷும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய அளவுக்கு இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் ரெண்டு கிளாஸ் நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஒரு கால் கிலோ அளவுக்கு பெரிய சோயா மீல் மேக்கர் சொல்லுவோம்ல, அதை போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே நல்லா ஊறட்டும். இப்போ அதுக்கப்புறம் நார்மல் வாட்டரில் நல்லா அலசிட்டு, அதாவது நல்லா சில் பண்ணிவிட்டு அதை பிழிஞ்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ரெண்டு கிராம்பு சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கிறேன். இப்போ கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் கடலெண்ணெய் விட்டுட்டு ஒரு மூணுலேருந்து நாலு காஞ்ச மிளகா, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கிற நம்மளோட மீல் மேக்கர் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் நேரம் இதோட அந்த தண்ணியோட ஈரப்பதமெல்லாம் வற்றிட்டு நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து இதை இறக்கி வச்சுக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு டேஸ்ட்டான ஒரு ஒரு டிஷ்ஷாக இருக்கும் இது. அதாவது ரொம்ப டேஸ்ட்டான breakfast ஆக இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணது இல்லைன்னா ட்ரை பண்ணுங்கள். மார்னிங்கில் வந்து வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் வந்து ஒரு சூப்பரான ஃபில்லிங்கான ஒரு breakfast ஆக இருக்கும். இப்போ ஒரு பாத்திரத்தில் நாலு முட்டை உடச்சிட்டு வச்சுருக்கேன். அதில் நம்ம வந்து இந்த மாதிரி வதக்கினதை சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி தலையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு, ஏற்கனவே உப்பு சேர்த்துருந்தோம், அதில் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு குருமிளகு நல்லா பொடிச்சு போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு நல்லா அது சூடு வந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு நம்ம வீட்டிலலாம் நம்ம யூஸ்வலான ஆம்லேட் எவ்வளோ சைஸுக்கு நீங்கள் ஊற்றி எடுப்பீங்களோ அந்த மாதிரி ஊற்றிட்டு ரெண்டு சைடும் திருப்பி விட்டு எடுத்துக்கலாம். இதை நீங்கள் லஞ்சுக்கு ஒரு சாப்பாட்டு கூடவும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் காலையில் breakfast டாக அதை எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு போனீங்கன்னா நல்ல ஒரு ப்ரோட்டீன் இருக்கும். நம்ம சோயாவில் நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. அதே மாதிரி முட்டையிலையுமே நல்ல ப்ரோட்டீன் இருக்குது. ரொம்ப வந்து ஃபில்லிங்காக இருக்கும். இது டயட் இருக்கிறவங்க கூட இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதில் வந்து மெயினாக எண்ணெய் மட்டும் கொஞ்சம் குறைச்சி சேர்த்துக்கலாம் இஷ்டப்பட்டவங்க. இப்போ அந்த டிஷ்ஷு ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததுக்கு ஒரு மூணு கேரட் எடுத்துகிட்டு இப்போ அடுத்து breakfast ஒன்று பார்க்க போகிறோம். மூணு கேரட் நல்லா தோல் சீவிட்டு இதை வந்து ஒரு இட்லி தட்டில் வச்சு நல்லா வேக வச்சுக்கலாம். வேக வச்சதுக்கப்புறமா இந்த மிக்சி ஜாரில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு தடவை நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நான் எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். இப்போ அதை அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா தண்ணி ரொம்ப ஜாஸ்தியாக சேர்த்துறாதீங்க, கம்மியாக சேர்த்துட்டு அரைச்சிட்டு அரைச்சிக்கோங்க. இப்போ இது ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு நான் சேர்க்க போகிறேன். ஃபஸ்ட்டு ஒன்றே கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் ஒரு மிச்ச மாவு பத்திரமா வச்சுருக்கேன், அப்புறம் சேர்ப்பேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்சிட்டு வந்து கேரட்டோட அந்த பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விடுங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான ஒரு breakfast இருக்கும். உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கும். குழந்தைங்க மட்டும் இல்லை, நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, டயட்டில் இருக்கிறவங்க கூட அதை ட்ரை பண்ணலாம். மிச்சம் இருக்க கோதுமை மாவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா நீங்கள் வந்து கொஞ்சமாக கையில் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா வந்து நம்ம சப்பாத்தி மாவுக்கெல்லாம் எவ்வளோ டைட்டாக பிசைஞ்சு எடுப்போமோ அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறமா இதை அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். குட்டி குட்டியான உருண்டைகளை எடுத்துகிட்டு கையில் வச்சு நல்லா உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு நம்மளோட விரல் வச்சு லைட்டாக இந்த சென்ட்ரல் பாயிண்டில் அப்படி அமுத்தம் கொடுத்தோன்னா இந்த மாதிரி ஒரு சேஃப்க்கு வந்துடும். இதே மாதிரி நீங்கள் எல்லாத்தையுமே செஞ்சு பிளேட்டில் அடுக்கி வச்சுக்கலாம். வீட்டில் வந்து குழந்தைங்களுக்கு கூட இதை வந்து அவங்களுக்கு ஒரு வேலையாக கொடுக்கலாம். அது செஞ்சிட்டிங்கன்னா அது இது மாதிரி செஞ்சு கொடுங்கன்னா அவங்க செஞ்சு அடுக்கி வச்சுருவாங்க. ஈஸியான நமக்கு வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். அவங்களும் இன்ட்ரெஸ்ட் எடுத்துகிட்டு பண்ணுவாங்க. ஏன்னா எல்லா குழந்தைங்களும் வீட்டில் லீவில் இருக்கிறதுனால இந்த மாதிரி எனக்கு செஞ்சு கொடுங்கன்னா கடகடன்னு செஞ்சு கொடுத்துருவாங்க. இதே மாதிரி செஞ்சு எல்லாத்தையும் பிளேட்டில் அடுக்கி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு அடுத்த வேலை செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி தாங்க லைட்டாக இந்த மாதிரி சென்டரில் கொஞ்சமாக எண்ணெய் கூட தொட்டுக்கோங்க. அமுத்தம் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சேஃப்க்கு வந்துடும். நான் இப்போ இது எல்லாத்தையுமே செஞ்சு பிளேட்டில் அடுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இது கலருக்காக நம்ம எதுவும் சேர்க்கலை, கேரட்டோட கலர் மட்டும்தான் இது. இப்போ அடுப்பில் ரெண்டு கிளாஸ் சுடுதண்ணி வச்சு நல்லா இந்த மாதிரி கொதிக்க வச்சுருக்கேன். நல்லா கொதிக்குது. கொதிச்சதுக்கப்புறமா தான் இதை சேர்க்கணும். தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடி சேர்த்துட்டிங்கன்னா கரைஞ்சி போயிடும், ஞாபகம் வச்சுக்கோங்க. கொதிச்சதுக்கப்புறம் இதை சேர்க்கும்போது இந்த மாவு வந்து தண்ணியிலே நல்லா வேகும். வெந்ததுக்கப்புறமா தான் நம்ம அதை வந்து எடுக்கணும். அப்போ தான் நம்ம செஞ்சு சாப்பிட்ற டிஷ் வந்து நமக்கு வயிற்றுக்கு எதுவும் பண்ணாமல் ரொம்ப நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கரண்டி எதுவும் உள்ளே வ விட்டு கலந்துடக்கூடாது. அப்படியே வெயிட் பண்ணணும். அது நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறமா ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுறேன். அப்போ நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா மேலே எலும்பி நல்லா அந்த மாதிரி வந்துடும். இப்போ நம்ம தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், நமக்கு எவ்வளோ எவ்வளோ நேரம் தண்ணியில் கொதித்தாலும் அது கரையவே கடை கரையாது. இப்போ வந்து கலருமே அப்படியே இருக்குது பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. கேரட்டுமே குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. கோதுமை மாவும் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி சப்பாத்தி கொடுத்தா போர் அடிக்குதுன்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி கொடுக்கலாம். இப்போ அது எல்லாத்தையுமே நான் வடிச்சிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடுறேன். தண்ணியை வடிச்சிட்டு இப்போ தண்ணி வடிச்சிட்டு பிளேட்டில் வச்சுருக்கேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம எப்படி செஞ்சோமோ மாவு அதே மாதிரி இருக்குது. கொஞ்சம் கூட எதுவும் நமக்கு கரைஞ்சி போகாது. இப்போ அடுப்பில் ஒரு நல்ல அகலமான ஒரு கடாய் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா அந்த எண்ணெயை சூடு வர விட்டுருங்க. நீங்கள் இதை லாஸ்ட்டு இந்த மாதிரி கலரும்போது நீங்கள் எதில் என்ன பாத்திரத்தில் செஞ்சாலும் சரி ஒரு அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சாறு பூண்டு பற்களை பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன துண்டளவுக்கு இஞ்சி எடுத்து அதையும் பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டும் எண்ணெயில் நல்லா பொரிய விட்டுருங்க. இந்த பச்சை வாசமே கம்ப்ளீட்டாக இல்லாத அளவுக்கு எண்ணெயில் நல்லா பொரியட்டும். இப்போ இந்த மாதிரி பொரிஞ்சு பொரியிற வரைக்கும் நான் எண்ணெயில் வந்து கலந்து கொடுத்துட்டே இருக்கேன்.
பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம இதில் அடுத்து என்ன சேர்க்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இஞ்சியும் பூண்டும் நல்லா அந்த மாதிரி க கலர் மாறிடுச்சு, நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் அடுத்து நம்ம சேர்க்கக்கூடிய பொருட்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, நான் வந்து காரத்துக்கு மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஒரு ஸ்பூன் வரைக்கும் உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு காரம் எவ்வளவு சாப்பிடுவாங்களோ அந்தளவுக்கு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு செய்கிறீங்கன்னா ஒரு அரை ஸ்பூனே கரெக்டாக இருக்கும். சேர்த்து அந்த எண்ணெயிலே நல்லா அந்த மாதிரி கலந்து விடுங்க. அதுக்கப்புறமா இது கூட நம்ம அடுத்து என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு மிளகாத்தூள் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஃப்ளேவருக்காக கரம் மசாலா மட்டும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் நம்ம அதிகமான கரம் மசாலா சேர்க்க வேண்டாம், லைட்டாக சேர்த்தாலே போதும். அதையும் சேர்த்து எண்ணெயில் இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். இப்போ இதோட பச்சை வாசம் எல்லாமே போயிடுச்சு. அடுத்து நம்ம என்ன அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, நம்ம வந்து ரொம்ப அதிகமான உப்பு சேர்த்துடக்கூடாது. ஏற்கனவே ரெண்டு இதுலேயுமே உப்பு சேர்த்துருக்கோம். உப்பு வந்து கம்மியாக சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நான் வந்து ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு கெச்சப் எடுத்துக்கிட்டேன். அதுவும் வந்து டொமேட்டோ கெச்சப் எடுத்துக்கிட்டேன். இதில் காரத்துக்கு நம்ம வந்து தனியாக சில்லி க சில்லி சாஸ்லாம் எதுவுமே சேர்க்கலை, ஏன்னா நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டோம். அதனால இந்த மாதிரி சேர்த்துட்டு ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. நம்ம வந்து சே நம்ம சேர்க்கக்கூடிய பொருட்களுக்கு கொஞ்சம் இந்த மாதிரி தண்ணியாக இருக்கணும். அப்போ தான் நம்ம பொருட்கள் சேர்த்து கலரும்போது எல்லா இடமும் நல்லா ஈக்குவல் ஆகிட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா ஜூஸியாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ சேர்த்தாச்சு. இப்போ நம்ம கலந்து விட்டுக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விடும்போது எல்லா இடமும் கரெக்டாக நம்ம சேர்த்துருந்த மசாலாவாக இருக்கட்டும், இல்லை கெச்சப்பாக இருக்கட்டும், எல்லா இடமும் நமக்கு இது மாதிரி படுறது மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிறதுக்காக தான் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுருந்தோம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறமா பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லியை லைட்டாக அப்படியே தூவி விட்டுக்கலாம். இது நம்மளுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான். இப்போ இந்த மாதிரி நல்லா க கொத்தமல்லி கட் பண்ணி போட்டதுக்கப்புறமா அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து அடுப்பை வந்து ரொம்ப ஸ்பீடாக வைக்கக்கூடாது, ரொம்ப கம்மி பண்ணி வச்சுட்டு தான் அந்த மாதிரி கலந்து கொடுத்துட்டே இருக்கணும். இது எல்லா இடமுமே நல்லா மிக்ஸ் ஆகி நம்ம சாப்பிட்றதுக்கு அந்த புளிப்பு டேஸ்ட்டு, ரெண்டாவது அந்த காரம், உப்பு எல்லாமே ஈக்குவலாக இருக்கணும். அதுக்காக தான் நம்ம பொறுமையாக இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கோம். கலந்து விட்டதுக்கப்புறமா உங்களுக்கே பார்க்கையிலே தெரிஞ்சிருக்கும் இப்போ நமக்கு நல்லாவே ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு. இது வந்து குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய அளவுக்கான ஒரு breakfast டாக இருக்கும். இது மார்னிங் மட்டும் இல்லைங்க, நீங்கள் நைட்டு கூட குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் கேரட் இருக்கிறதே அவங்களுக்கு தெரியாது. ரெண்டாவது நீங்கள் என்ன மாவில் செஞ்சுருக்கீங்கன்னு தெரியாது. அதனால் ட்ரை பண்ணி கொடுங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் வச்சுட்டு சாப்பிட கொடுத்துட வேண்டியதான். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஈஸியான நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு இந்த லீவு டைங்களில் உங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு யம்மியான ஒரு breakfast அண்ட் அண்ட் வந்து டின்னராக நீங்கள் இதை பண்ணி கொடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணுங்கள், உங்கள் வீட்டில் உள்ளவங்க என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த ரெண்டு ரெசிபியும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் கொடுத்துக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Okay friends, bye.